அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr Sagul Ramanujam Mugunthan. தினமும் நைட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. அதை ஒரு கிளாஸ் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியோடு சேர்த்து அந்த வெந்தயம் ஃபுல்லாக வந்து நீங்கள் சாப்பிடணும். இது மாதிரி நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அஞ்சு முக்கியமான நன்மைகள் பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அஞ்சாவது பெனிஃபிட், உங்களுக்கு நாள்பட்ட முட்டி வலி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அது வந்து குறையும். வெந்தயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான இந்த முட்டி வலி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரெகுலராக அது சாப்பிடும்போது அவங்க உடம்புல இன்ஃப்ளமேஷன் குறையும். இன்ஃப்ளமேஷன் குறையும் போது வலியும் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். நாலாவது பெனிஃபிட், ஜீரண மண்டலம் சிறப்பாக வேலை செய்யும். வெந்தயம் வந்து காலையில் நீங்கள் வெறும் வயிற்றுல சாப்பிட்றீங்க, அதுக்கப்புறம் காஃபி டீலாம் எதுவும் குடிக்காமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட அந்த இரைப்பையில் ஆசிட் உற்பத்தி ஆகிறது வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், அதாவது மேலே ஏறி வரும் இல்லையா, நெஞ்சு கரிப்பு எதுக்கரிப்பு அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் வந்து அது கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலையில் நீங்கள் வந்து வெந்தயம் சாப்பிடும்போது அதில் இருக்கிற ஃபைபர் வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு மலம் ஈஸியாக வெளியில் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒட்டுமொத்தமாக ஜீரண மண்டலத்துக்கு அது ரொம்பவே நல்லது. மூணாவது பெனிஃபிட், தாய்ப்பால் உற்பத்தி அதிகமாகும். நீங்கள் வந்து ஃபீட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா காலையில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்போது தாய்ப்பால் உற்பத்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ரெண்டாவது பெனிஃபிட் ஆண்களுக்கானது. தினமும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சாப்பிட்டுட்டு வரும்போது உடம்புல டெஸ்டோஸ்டெரோன் அளவு அதிகமாகும். அதனால வந்து விரைப்புத்தன்மை குறைபாடு, விந்து முந்துதல் இது மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அது வந்து ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் விந்தணுக்களோட உற்பத்தி அதிகரிக்கும், விந்தணுக்களோட அந்த கான்சன்ட்ரேஷன், மொட்டிலிட்டி இது எல்லாமே வந்து இம்ப்ரூவ் ஆகும். ரொம்ப முக்கியமான ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் என்ன அப்படின்னா டயபெட்டிஸ் கண்ட்ரோல் ஆகும். இதுக்கு சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்னா தினமும் காலையில் நான் சொன்ன மாதிரி வெந்தயம் சாப்பிடுங்க. உங்கள் உடம்புல இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை குறையும், சர்க்கரை அளவுகள் கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் வந்து சாப்பிட்ற மெடிசனோடு சேர்ந்து இந்த நீங்கள் வெந்தயமும் சாப்பிட்டுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய சுகர் கண்ட்ரோல் வந்து பெட்டராக இருக்கும். இதெல்லாம் தான் வந்து மேஜர் பெனிஃபிட்ஸ். பெனிஃபிட்ஸ் எல்லாமே எப்போ கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி நைட்டு ஊற வச்சு காலையில் அந்த தண்ணியோடு சேர்த்து அந்த வெந்தயம் சாப்பிடணும். அதுக்கப்புறமா காஃபி டீ எதுவும் குடிக்கக்கூடாது, டைரெக்டாக காலை சாப்பாடு தான். உங்களுக்கு காஃபி டீ குடிக்கணும் அப்படின்னா காலை சாப்பாட்டுக்கும் மதிய சாப்பாட்டுக்கும் நடுவில் குடிச்சுக்கோங்க, இல்லை ஈவினிங் குடிச்சிக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல காஃபி டீ வேறு ஏதாச்சும் கஞ்சி அது மாதிரி குடிக்கிறதுக்கு பதிலாக வெந்தயம் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு ஒரு டூ ஹவர்ஸில் காலை சாப்பாடு சாப்பிடணும். ஸோ இதை மாதிரி வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு மாதத்துலேயே உங்களுக்கு வந்து அந்த டிஃப்ரென்ஸை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.